Sir, sir, இத்தனை நாள் உங்களை மயக்கிறதுக்கு நிறைய மாடர்ன் ட்ரெஸ் போட்டு வந்தேன். என் உடல் அழகை காட்டி கவர் பண்ண முயற்சி பண்ணேன். உங்களை மயக்கி என் மடியில போட்டுக்கிட்டு என் வேலையை பர்மனன்ட் பண்ணணும்னு நினைச்சேன். பொண்ணுக்கு முக்கியமான கற்பையே உங்களுக்கு அர்ப்பணிக்கலாம்னு இருந்தேன். ஆனா உங்களுக்கு அந்த ஆசை மன நிம்மதி இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க சார்.
இதுல உன் தப்பு எதுவும் இல்லை சுமதி. விதி என்னை கையால் ஆகாதவனா ஆக்கி வேடிக்கை பார்க்குது.
நோ சார், அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. Doctor sir
Hello
வாங்க.
hello Joseph. Please.
Thank you.
Surprise visit. நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
யாரோ பேஷண்ட் இருக்காங்கன்னு சொல்லி சுமதி நீங்க கூட்டிட்டு வந்தா. I think you are the patient.
Yes, I think that's it.
Sumathi, Joseph sir வாழ்க்கையில எதிர்பாராத விதமா துரதிருஷ்டவசமா ஒரு விபத்து நடந்தது. பாஸ்க்கு என்னாச்சு?
ஒன்னும் இல்லைங்க.
பாஸ்க்கு என்னாச்சு?
ஒன்னும் ஆகலைங்க.
ஒண்ணும் இல்லைன்னு சொல்லாத. எப்பவும் ஸ்கர்ட்ல போற நீ இன்னைக்கு சேலையோட போயிருக்க. என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு டாக்டர் வேற நம்ம பாஸை செக் பண்ணியிருக்காரு. எல்லாம் மர்மமா இருக்கு. என்ன நடந்ததுன்னு சொல்லு சுமதி.
என்னத்த சொல்ல சொல்றீங்க? சில விஷயங்களை சொல்லாம இருக்கிறதா எல்லாருக்கும் நல்லது.
சரி சுமதி, உனக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா அதை என்கிட்ட சொல்ல வேண்டாம். ஆனா நான் உன் கூட சேர்ந்து வாழணும்னு எத்தனையோ தடவை கேட்டாலும் முடியாதுன்னுட்ட. உன் நடையோட பாவனையை மாத்திக்கிட்ட. அது மாதிரியே உன்னோட மனசையும் நீ மாத்திப்பேன்னு நான் உனக்காக காத்துட்டு இருக்கேன்.
என்ன ஆனாலும் எது நடந்தாலும் உங்களுக்கு மறுப்பு சொல்ற நிலைமையில நான் இல்ல. உங்க விருப்பம் தான் என் விருப்பம்.
சுமதி, நிஜமாவா சொல்ற?
ஆமாங்க, மனப்பூர்வமா உங்களை ஏத்துக்கிறேன்.
என் ஆசை காதல் நிறைவேறாதுன்னு நான் எவ்வளவு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். நீ எனக்கு நிச்சயமா கிடைக்கவே மாட்டேன்னு நான் நம்பிக்கை இல்லாம இருந்தேன்.
நீங்க இனி எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. என்னையும் என் மனசையும் எல்லாத்தையும் உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாரா இருக்கேன்.
என்னோட காதல் தேவதை, என் இஷ்ட தெய்வமான நீ எப்போது எனக்கு கருணை காட்டி என்னை ஏத்துக்கிட்டியே.
ஆமாங்க, நான் சுகமா உங்க உடம்புல சங்கமமாக போறேன்.
எல்லார் முன்னாடியும் நாளைக்கே நம்ம கல்யாணம். Dear friends, tomorrow is my wedding day.